சில சமயங்களில் நம் தலைக்கனத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் நம் சுயமரியாதை என்ற ஒன்றை இழக்க நேரிடும். விட்டுக் கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான். ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியமானது. நம்முடைய சுயமரியாதையை இழந்துதான் ஒரு உறவு நம்மோடு இருக்க வேண்டுமென்றால் அப்படிப்பட்ட எந்த உறவும் தேவையில்லை, விட்டுவிடுங்கள். தன்மானத்தை தூண்டும் நிலை வந்தால் யாரையும் எடுத்தெறிந்து பேசுவதில் தவறில்லை. சுட்டிக்காட்டப்படும் தவறுகள் திருத்தப்படாமல் கண்டுகொள்ளப்படாமல் செல்லும்போது அடுத்த தவறை நாம் கண்டும் காணாமல் கடப்பது நமக்கு நாமே தரும் மரியாதை. என் இடத்திலிருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் என்னைப் பற்றி குறை கூற தகுதியற்றவர்கள். என்னை மதிக்காதவர்களை நான் மதிக்கவில்லை. நீங்கள் அதை தலைக்கனம் என்று அழைக்கிறீர்கள். நான் அதை சுயமரியாதை என்று அழைக்கிறேன். செய்தது தவறு எனில் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழக்கவும் தயங்க மாட்டேன். இதுவே என் சுயமரியாதை. சண்டைக்குப் பின் கோபங்களையும் பிடிவாதங்களையும் விட்டுவிட்டு முதலில் நாமே பேசிடத் துவங்குவது பேரன்பின் வெளிப்பாடே அன்றி அது சுயமரியாதையின் தோல்வி அல்ல. உங்களை நீங்களே நேசியுங்கள், மதியுங்கள். எதற்காகவும் அதை சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். அதன் பிறகு தானாகவே எவ்வளவு வளர்ச்சி அடைகிறீர்கள் என்பதை கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.